வணக்கம் மக்களே, இன்று சாப்பாடு என்ன என்ற கேள்விக்கு 90% வீடுகளில் விடை சாதம். ஆனால் நாள்தோறும் வெள்ளை அரிசி சாதம் சாப்பிட்டால் என்ன ஆகும்? சர்க்கரை நோய் அபாயம், எடை கூடுதல். ஆனால் சாதம் இல்லாமல் சாப்பாடு என்பதே இல்லையே. கவலை வேண்டாம், இன்று நாம் பார்க்க போவது வெள்ளை அரிசிக்கு சுவையான, சத்தான, முழுமையான மாற்றுக்கள். இவற்றை சாப்பிட்டால் ஆரோக்கியம் கூடும், சுவையும் குறையாது. முதலில் பிரச்சனை என்னவென்று புரிந்து கொள்வோம். வெள்ளை அரிசி உருவாகும் முறைதான் கேடு. நெல்லில் 3 முக்கிய அடுக்குகள் உள்ளன. முதலாவது தவிடு, நார்ச்சத்து, ஃபைபர், வைட்டமின் பி. இரண்டாவது உட்கரு, புரதம், நல்ல கொழுப்பு, வைட்டமின் இ. மூன்றாவது முளை, எண்டோஸ்போம், மாப்பொருள், கார்போஹைட்ரேட். வெள்ளை அரிசியாக சுத்திகரிக்கும் போது தவிடு மற்றும் உட்கரு நீக்கப்பட்டு முளை மட்டுமே மீதம் இருக்கும். இதனால் அனைத்து நார்ச்சத்து மற்றும் 80% சத்துக்களும் இழக்கப்படுகின்றன. மீதமுள்ளது தூய மாப்பொருள். இது இரத்தத்தில் விரைவாக சர்க்கரையாக மாறுகிறது. முதல் மற்றும் எளிதான மாற்று பிரவுன் ரைஸ். இது முழு நெல், தவிடு மற்றும் உட்கரு அகற்றப்படவில்லை. எனவே வெள்ளை அரிசியை விட 3 மடங்கு நார்ச்சத்து, அதிக புரதம், மெக்னீசியம் மற்றும் வைட்டமின் பி நிறைந்தது. சுவை கொஞ்சம் சூயி டெக்ஸ்சர், கொட்டை பருப்பு சுவை. சமைக்கும் நேரம் 25-30 நிமிடங்கள். முன் ஊற வைத்தால் நன்று. எப்படி தொடங்குவது? ஆரம்பத்தில் வெள்ளை அரிசியுடன் 50க்கு 50 விகிதத்தில் கலந்து சமைக்கலாம். இரண்டாவது மற்றும் நமது கிரேட் தமிழ் மாற்று சிறுதானியங்கள், மில்லட்ஸ். இவை நமது பூர்வீக சூப்பர் ஃபுட். சாமை, தினை, வரகு, கம்பு, குதிரைவாலி. நன்மைகள்: மிக குறைந்த கிளைசமின் இன்டெக்ஸ் GI, calcium, இரும்புச்சத்து நிறைந்தது. சர்க்கரை, உயர் இரத்த அழுத்தத்திற்கு சிறந்தது. பயன்பாடு: சாதம், கஞ்சி, பாயாசம், உப்மா. ரகசியம்: சிறுதானியங்களை சமைக்கும் முன் 6-8 மணி நேரம் ஊற வைக்கவும். இது ஜீரணத்தை எளிதாக்கும். மூன்றாவது சர்வதேச சூப்பர் ஃபுட் குவினோவா. இது ஒரு முழு புரதம், கம்ப்ளீட் புரோட்டீன் கொண்ட தானியம். அதாவது உடலுக்கு தேவையான 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உள்ளன. நன்மைகள்: நார்ச்சத்து அதிகம், குளூட்டன் இல்லை, விட்டமின்கள், கனிமங்கள் நிறைந்தது. சுவை கொஞ்சம் கொட்டை பருப்பு சுவை. பயன்பாடு: சாலட், புலாவ், சாதம் போல. நான்காவது பாரம்பரியமானது பார்லி. இது கொலஸ்ட்ராலை குறைக்க பிரபலமானது. நன்மைகள்: கரைதகும் நார்ச்சத்து, சோலபிள் ஃபைபர் அதிகம். இது இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். பயன்பாடு: சூப், கஞ்சி, அரிசியுடன் கலந்த சாதம். ஐந்தாவது எல்லோருக்கும் தெரிந்தது முழு கோதுமை. ஆனால் இதை அரிசிக்கு மாற்றாக சாதம் செய்யாமல் முழு கோதுமை அரிசி வீட் பெரிஸ் ஆர் கோதுமை ரைஸ் என்று கடைகளில் கிடைக்கும். இது முழு கோதுமையை வெட்டி அரிசி போல் செய்தது. நன்மைகள்: நார்ச்சத்து மிக அதிகம், ஜீரணத்திற்கு நல்லது, சுவை முறுமுறுப்பான டெக்ஸ்சர். ஒரே நாளில் முழுவதும் மாறிவிட முடியாது. மெதுவாக ஸ்மார்ட்டாக மாறுவதற்கான டிப்ஸ்கள். முதலாவது, 50க்கு 50 விகுதி, த 50-50 ரூல். முதலில் வெள்ளை அரிசியுடன் 25% பிரவுன் ரைஸ் அல்லது சாமை கலந்து சமைக்கவும். பின்னர் படிப்படியாக ஆரோக்கிய தானியத்தின் அளவை அதிகரிக்கவும். இரண்டாவது, ஒரு நாள் ஒரு மாற்று, ஒன் டே ஒன் ஆல்டர்னேட்டிவ். வாரத்தில் 2லிருந்து 3 நாட்கள் மட்டும் வெள்ளை அரிசி சாப்பிடுங்கள். மீதி நாட்களில் பிரவுன் ரைஸ் திங்கள், சாமை செவ்வாய், குவினோவா புதன் என்று தீம்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, சுவை பெருக்கிகள், ஃப்ளேவர் பூஸ்டர்ஸ். இந்த புதிய தானியங்களின் சுவைக்கு ஏற்று சமையலை சுவையாக்குங்கள். மசாலா சாதம், ஏலக்காய், லவங்கம் பட்டை போடுங்கள். கோகனட் அல்லது எள் எண்ணெய். சமைத்த பின் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் கலக்குங்கள். சுவை மேலும் நன்றாக இருக்கும். பருப்பு மற்றும் காய்கறிகள், முட்டைக்கோஸ், கேரட், பச்சை பட்டாணி போன்றவை சேர்க்கவும். உங்கள் குறிக்கோளுக்கு ஏற்ற மாற்றுகள். எடை குறைப்பதற்கு குவினோவா, சாமை. இவை நார்ச்சத்து அதிகம், புரதம் அதிகம், வயிறு நிறைய நேரம் நிரம்பி இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்லி, தினை, வரகு. இவை கிளைசமிக் இன்டெக்ஸ் GI மிகவும் குறைவு. இரத்த சர்க்கரை மெதுவாக உயரும். எலும்பு வலிமைக்கு சிறுதானியங்கள், கால்சியம், மெக்னீசியம் அதிகம். ஜீரண பிரச்சனைகளுக்கு முழு கோதுமை அரிசி, பிரவுன் ரைஸ், நார்ச்சத்து அதிகம். சுருக்கமாக, வெள்ளை அரிசி சத்து குறைந்த மாப்பொருள். மாற்றுக்கள் நார்ச்சத்து, புரதம், வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள். ஒரு மாற்றை மட்டும் சாப்பிட வேண்டாம், வேறுபடுத்துங்கள். ஒரு வாரத்தில் பல வகைகளை சேர்த்து சாப்பிடுங்கள். இது பல்வேறு சத்துக்களையும் தரும். உணவு என்பது மருந்தாக இருக்க வேண்டும். நாம் உண்ணும் ஒவ்வொரு கடி நமது எதிர்கால ஆரோக்கியத்தை காட்டுகிறது. இந்த வீடியோ உங்கள் ஆரோக்கிய பயணத்திற்கு உதவியாக இருந்தால் உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியத்திற்காக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற ஆரோக்கியமான அறிவார்ந்த உள்ளடக்கத்திற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கமெண்ட்ல நீங்க ஏற்கனவே முயற்சித்த மாற்றியது, அதனோட சுவை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.